ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தச அவதாரத்துல ஸ்ரீராம அவதாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல சுக்ரீவனுக்கும் வாலிக்கும் மிகப்பெரிய சண்டை நடந்தது. சுக்ரீவனுடைய வலிமை குறைந்ததுனால அவன் தோக்குற சூழ்நிலைக்கு வந்துட்டான். அதனால ஓடி ஒளிஞ்சிட்டான். திரும்ப ராமர்கிட்ட வந்து பேசிட்டு திரும்பியும் ராமர் என்ன பண்றாரு, நாகபுஷ்ப கொடியே சுக்ரீவன் கிட்ட போட்டுட்டு நீ சண்டைக்கு போ அப்படின்றத சொல்றாரு. ஏன்னா வாலியும் சுக்ரீவனும் ஒரே உருவம், ஒரே உடை. அதனால அவரால கண்டுபிடிக்க முடியல, யாரு வாலி யாரு சுக்ரீவன்னு கண்டுபிடிக்க முடியல. அதற்கப்புறமா திரும்ப போய் யாரு நம்ம சுக்ரீவன் போய் வாலி கிட்ட கூப்பிடுறான், வாலி போருக்கு வா அப்படின்னு. ஆனா வாலியினுடைய மனைவி தடுக்கிறாங்க. ஏன்னா நீங்க முன்னாடியே போனீங்க, போய் சண்டை போட்டீங்க, ஆனா அவன் புறமுதுகு காட்டி ஓடிட்டான், திரும்பியும் உங்களை கூப்பிடுறான் அப்படின்னா இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்ம மகன் அங்கதன் சொன்னான், ஒரு தெய்வாம்சம் பொருந்திய ராமர் லக்ஷ்மணர் ரெண்டு பேரும் அவங்க பின்னாடி இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க, அதனால நீங்க கொஞ்சம் கவனமாயிருங்க அப்படின்னு, போகாதீங்க அப்படின்னு வாலியினுடைய மனைவி தடுக்கிறாங்க. ஆனா வாலி கேட்கல. ஏன்னா வாலிக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி ஒண்ணு இருக்கு. என்ன சக்தி அப்படின்னா, யாரு வாலி கூட சண்டை போடுறாங்களோ, அவங்களுக்கு எதிரா யாரு சண்டை போடுறாங்களோ அவங்களுடைய பலம் பாதி வாலிக்கு வந்துரும். இப்ப சுக்ரீவன் சண்டை போட்டா சுக்ரீவனுடைய பலம் பாதி வாலிக்கு வந்துரும். அவங்க பாதி சக்தியில தான் சண்டை போடுவாங்க. அதனால இவனுக்கு பலமும் ஜாஸ்தி, எதிராளியினுடைய பலமும் பாதி கிடைச்சதுனால இவனை யாராலையும் தோற்கடிக்க முடியாது. அந்த ஒரு பலத்தினுடைய ஆணவத்தினால அதெல்லாம் என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது, நான் போய் வெற்றியோட திரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாலி கிளம்பிட்டான். கிளம்பி போறான். அதே மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. பயங்கரமான சண்டை நடக்குது. அந்த சண்டையில ஒளிஞ்சிருந்து பின்னாடி பக்கமா ராமர் அம்பு எய்கிறார். தன்னுடைய வில்லின் மூலமாக அம்பை எய்கிறாரு. அந்த அம்பாகப்பட்டது வாலியினுடைய முதுகுல போய் சொருகிருச்சு. முதுகுல சொருகுன உடனேயே வாலி என்ன பண்றான், அப்படியே கத்திட்டு விழுகிறான். எப்படி கத்துறான், யாரு என்னைய கொன்னது, ஏன் முன்னாடி நீ சண்டை போட்டுட்டு இருக்க, நீ என்ன கொல்ல முடியாது, முடியவும் முடியாது, நீ என்ன கொல்லல, யார் என்னை கொன்னதுன்னு இப்ப எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு கீழே சாயிறான். அப்ப ராமரும் லக்ஷ்மணரும் வாலி முன்னாடி வந்து நிக்கிறாங்க.
நின்ன உடனே வாலி அப்படியே அழுகுறான். எப்படி, நான் உங்களை கடவுளால நினைச்சிட்டு இருக்கேன், நீங்க தெய்வாம்சம் பொருந்திய ஒரு பிறவி, உங்களை நான் கடவுளா நினைச்சு நான் வணங்கிக்கிட்டு இருக்கேன். ஆனா நீங்க எப்படி என்ன அம்பு எய்து, அதுவும் இல்லாம பின்னாடி அம்பு எய்து என்ன அசிங்கப்படுத்திட்டீங்களே, இது உங்களுக்கு நியாயமா? இது தர்மமா? இது செய்யறது நீங்க இந்த செயலை செஞ்சது நியாயமா அப்படின்னு கேட்கும்போது ராமர் சொல்றாரு, உன் தம்பியின் மனைவியை பலவந்தமாக நீ அடைச்சு வச்சிருக்கியே, உன் வசம் வச்சிருக்கியே, இது நியாயமா? இது தர்மமா அப்படின்னு கேக்குறாரு. இது சரியா? உனக்கு இது சரின்னு படுதா? அது மட்டும் இல்ல, மகள், தங்கை, தம்பியின் மனைவி, நண்பனின் மனைவி இவர்களை காம நோக்கத்தோடு பார்ப்பவனை கொல்ல வேண்டும் என்று தர்ம சாஸ்திரம் சொல்லுது. பாவம் செய்தவனை தண்டிக்காமல் விட்டால் அந்த பாவம் அந்நாட்டு அரசனையே சாரும். அது மட்டும் இல்லாம நீ ஒரு அரசனா இருந்துட்டு இந்த பாவ காரியத்தை செய்யலாமா? அதனாலதான் உன்னை கொல்ல வேண்டியது ஆயிடுச்சு. அது மட்டும் இல்ல, உன் முன்னாடி நான் வந்து நின்னேன்னா என்னுடைய பலம் பாதி உனக்கு வந்துரும். அதனால இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்குனதும் நீதான் அப்படின்னு சொல்லி வாலிகிட்ட சொல்றாரு. உடனே வாலி தன்னுடைய தவற புரிஞ்சு அவரை கையெடுத்து கும்பிட்டு, நீங்க எனக்கு ஒரு காரியம் செய்யணும், அதை நீங்க மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறான். நீ என்ன சொல்றியோ அதை நான் கேக்குறேன், சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே, என்னுடைய மகன் அங்கதன் என் மேல உயிரையே வச்சிருக்கான், நான் இல்லைன்னா என்ன பண்ணுவான்னு தெரியாது. அதனால என்னுடைய மகனை காப்பாத்தி நல்லபடியா வழி நடத்த வேண்டியது உங்களோட பொறுப்பு. நீங்க சிறந்த முறையில ஆட்சி செய்வீங்க. உங்களோட உதாரணமா தான் நான் இருந்தேன். ஆனா பெண் ஆசையினால் நான் அழிந்தேன். அதனால என்னுடைய மகனை அறநெறியில வளர்த்து அவனை சிறந்த ஒரு பண்பாளனா மாத்த வேண்டியது உங்களோட கடமை. அவனை நீங்க தான் வழி நடத்தணும்னு கேட்டுக்கிட்டான் வாலி. யாருக்கிட்ட? ராமர்கிட்ட. அதே மாதிரி ராமரும் அதற்கு ஒத்துக்கொண்டார். அதன் பின்னாடி சுக்ரீவனுக்கு கிஷ்கிந்தை நாட்டின் ராஜ்யத்தை கொடுத்தாரு. அவங்களுடைய மனைவியும் கிடைச்சிட்டாங்க. அந்த கிஷ்கிந்தை நாட்டிற்கு சுக்ரீவன் அரச பதவி ஏற்று ராஜாவானாரு. அதுக்கப்புறமாக இவங்க படைகள்லாம் ஒன்று திரட்டி நம்ம ராவணன் கிட்ட போய், அதாவது லங்கைக்கு போய் சீதா தேவியை மீட்கிறதுக்கான முயற்சி அடுத்து ஆயத்தமாயிட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நாளை பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.